நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி ஆக்ரோஷமாக திறமையை வெளிப்படுத்திய கராத்தே வீரர் வீராங்கனைகள். ஓயாமல் சாம்பியன்ஷிப் 2024 தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து பள்ளி மாணவர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். செக்கை புடோ கராத்தே டு ரென்மேல் கியாகுஷின் மாஸ்டர் சீனிவாசன் மணிகண்டன் தலைமையில் போட்டிகள் நடந்தன. போட்டிகள் வயது மற்றும் எடை அடிப்படையில் கட்டா குமித்தே என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் மற்றும் ஆண்கள் பிரிவு என தனித்தனியாக நடைபெற்ற போட்டிகளில் ஆக்ரோஷமாக வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தமிழகத்திலிருந்து நாமக்கல், திருப்பூர், சேலம் மாவட்டங்களிலிருந்து 8 வயது முதல் 60 வயது வரையிலுள்ள சிறுவர் சிறுமிகள், ஆண்கள், பெண்கள் என கராத்தே வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சுழல் கோப்பை, 2000 பணம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தற்காப்பு கலையில் முக்கிய பங்கு வகிக்கும் இதுபோன்ற போட்டிகளை பள்ளிகளில் தனி வகுப்பாக எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
ஹரிவர்ஷன் ஸ்ரீஜன், ஸ்ரீஜன், பாலமுருகன், கதிர்வேலன், பாலமுருகன். ஃபைட்ல.